ஹலோ நண்பர்களே, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வரிசைக்கு நான் ஷேர் பண்ண போகிறது பாதாம் பால் ப்ரீமிக்ஸ் பவுடர் எப்படி வீட்டில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பு அரை கப்பு மீடியம் ஃப்ளேமில் லேசாக தோல் பிரிகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம முந்திரி பிஸ்தா சேர்த்து வறுத்துக்கலாமா நீங்கள் கேட்கலாம். வேண்டாம், அப்படி பண்ணோம்னா நம்ம மசாலா பாலுக்கு பண்ணுற மாதிரி ஆகிடும். இது பாதாம் பாலுங்கிறதுனால பாதாம் பருப்பு மட்டும் போதும். இது தனியாக வச்சிருங்க, நல்லா சூடு ஆறணும். பிளெண்டரில் ஒரு கப் ஜீனி சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். குங்குமப்பூ ரத்த சுத்திகரிப்புக்கு நல்லா உதவும். இந்த பாதாம் பால் பவுடருக்கு குங்குமப்பூ கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கேசர் ரோஸ் எக்ஸ்ட்ராக்ட். இது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இது ஆன்லைனில் கிடைக்கும். இது சேர்த்துக்கிறதுனால கடையில் நம்ம பாதாம் பால் குடிச்சா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட் தான் இது கொடுக்க போகுது. இது இல்லைன்னா அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கேசர் ரோஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணதுனால அங்கங்கே ஒட்டி இருக்கும், சுரண்டி எடுத்துக்கோங்க. கேசர் ரோஸ் எக்ஸ்ட்ராக்ட் வாங்குறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பால் பவுடர் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்சிருந்த பாதாமையும் சேர்த்துக்கோங்க. பாதாம் தனியாக அரைக்கும் போது எண்ணெய் பிரியும், அதனால தான் இப்போ நம்ம ஜீனி அரைச்சதுக்கப்புறம் அதை கூட சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க கலருக்காண்டி. நல்லா ஃபைன் பவுடராக இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது நீங்கள் ரெண்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியிலையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சாலும் ஒன்றும் ஆகாது. அது வரைக்கும் உங்களுக்கு இருக்காதுங்க, டக்குன்னு காலி பண்ணிடுவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பாதாம் பால் ப்ரீமிக்ஸ் பொடியை வச்சு நம்ம எப்படி பாதாம் பால் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கிளாஸ் பால் காய்ச்சிருக்கோம். இதில் ரெண்டு டீஸ்பூன் நம்ம பண்ணி வச்சிருந்த பாதாம் பால் பவுடரை சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. ஆனால் இந்த வீடியோவில் ஜீனி சேர்க்கலை, நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மழைக்காலத்தில் சூடாக குடிங்க, வெயில் காலத்தில் நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இதே மாதிரி வேற வேற ரெசிபிஸோட நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.